உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே போ கிளம்பிட்டு இருக்கோன்னா வந்துட்டு மதுரைக்குங்க. மதுரைக்கு திடீர்னு ஏன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம கிச்சு அபி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான். ஃபங்க்ஷன்னா என்ன ஃபங்க்ஷன்னா, அபியோட கொழுந்தனாருக்கு வந்து நிச்சயதார்த்தம் பண்ண போகிறோம். அது வந்து மதுரை பொண்ணு. நாங்கள் இப்போ மதுரைக்கு போக ரெடி ஆகிட்டோம். அக்காவங்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. டைம் இப்போ அஞ்சரை தான். கிஷோருக்கும் தூக்கம் வந்துருச்சு. ஏன்னா காலையில் மூன்றைக்கெல்லாம் கிஷோர் எந்திரிச்சிட்டு அப்படியே ரெடி ஆகுறதுக்காக. ஏன்னா அக்கா வந்து நாலு மணிக்கெல்லாம் போயே ஆகணும் அப்படின்ட்டாங்க. அதனால நாங்கள் வந்து சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சு ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தா மணி அஞ்சரை ஆயிடுச்சு. சரி, ஒரு வழியாக நாங்களும் பஸ்ஸில் ஏறிட்டோம். எங்களுக்கு வந்துட்டு நாகப்பட்டினத்துலேருந்து துருவ வண்டி எங்களுக்கு கிடைக்கல மதுரைக்கு. ஒரு வண்டி கிடச்சிச்சு. அந்த வண்டியில் பார்த்தா ஓவர் கூட்டமாக இருந்தது. நாங்கள் ஏறிட்டு இறங்கிட்டோம், இதில் எப்படி உட்காந்து போகிறது அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் தான் தஞ்சாவூர் பஸ் வந்துச்சு. சரி, தஞ்சாவூர் வந்துட்டு அடிக்கடி மதுரை பஸ் கிடச்சிக்கும் அப்படின்னுட்டு நாங்களும் இந்த பஸ்ஸில் ஏறிட்டோம். என் பையன் அப்படியே முழிச்சு பார்க்குறா. தஞ்சாவூரில் வந்துட்டு மதுரைக்கு பஸ்ஸு அடிக்கடி இருக்குதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பஸ்ஸு அங்கே நிற்கிதுன்னு சொன்னாங்க. பஸ்ஸு ஏறுறதுக்காக நாங்கள் இங்கிட்டு வந்துகிட்டு இருந்தோம். எனக்கு அம்மா ஊரும் தஞ்சாவூர் தான். என்னுடைய நாலாவது அக்காவும் இங்கே தஞ்சாவூரில் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க இங்கே இருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க எங்கள் கூட வரல. ஏன்னா அவங்களுக்கு வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ண முடியாது. அதனால் அவங்க வந்து கல்யாணத்துக்கு ஒரே தான் கல்யாணத்துக்கு வந்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஃபங்க்ஷன் வந்து நாளைக்கு தான். ஆனால் நாங்கள் இன்றைக்கே கிளம்பிட்டோம். ஏன்னா அங்கே போயிட்டு கோயிலுக்கும் போகணுன்னு அக்கா சொன்னாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்துக்கலாம் அப்படின்னாங்க. அதனால தான் நாங்கள் இன்றைக்கே கிளம்பிட்டோம். நாங்கள் இப்போ நேராக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோங்க. மதுரை வந்து இறங்குனதுமே பார்த்தா நல்ல மழை. சரி, இங்கே வந்துட்டு கோயில் வாசல்கிட்டே ரூம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இங்கே வந்து நாங்கள் ரூம் போட வந்திருக்கோம் இப்போ.
நீங்க போயிட்டு வாங்க. ரூம் எடு. ம். இல்ல இல்ல ரூம் எடுத்தாச்சு.
உங்களுக்குன்னா அது பக்கம் ஈஸ்ட் கேட்டு.
ஆ சரி சரி. இப்ப ரூம் எடுத்திருக்கோம்ப்பா, ஃப்ரெஷ் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான். ம். இப்ப ரூம் எடுத்திருக்கோம்னு சொல்றேன். இதுனா ரெண்டு ரூம் வாங்க, நம்ம ட்ரெஸ் மாத்திக்கலாம். ஐனா இங்க கூட இருக்க சொல்லிக்கலாம். வாங்க. இல்ல ஒரு ரூம் தான். ஆ ஆ ஆ.
நைனாக்கு அங்க
ரூமுக்கு வந்தாச்சு.
நைனாக்கு அங்க அந்த ரூம்.
இன்னும் வந்துட்டு நாளைக்கு தான் கோயிலுக்கு போகலான்னு நினச்சிட்ருக்கோம். ஏன்னா மழையாக இருக்குது. நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு அந்த வீடியோ நாளைக்கு உங்களுக்கு நான் போடுறேன். மழை காரணத்தினால இன்றைக்கி கோயிலுக்கு போக முடியாமல் ஆயிடுச்சு. Okay, bye.